வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இன்றைக்கி நர்சரி போயிருந்தேங்க. நர்சரியில் நான் வாங்கின செடிகளை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, நான் என்னென்ன செடிலாம் வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு 5 செடி வாங்கியிருக்கேன். இந்த வந்து வெள்ளை கலர் சாமந்தி வாங்கினேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்கிட்ட இருந்துச்சுங்க, ஆனால் அது போயிடுச்சு, காஞ்சிருச்சு. சரி திரும்பவும் வாங்கி வைக்கலாமேன்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கேன். இது என்கிட்ட முதல்ல இருந்துச்சுங்க, அதுவுமே காஞ்சிருச்சு, அதனால் திரும்பவும் வாங்கியிருக்கேன். இது வந்து சாமந்திங்க. எனக்கு இந்த பூ வந்து ரொம்ப பிடிக்கும். இது விதை மூலயமா வளர்க்கலான்னு நிறைய இடத்துல விதையை தேடினேன், ஆனால் எனக்கு விதை கிடைக்கல. இது ஏற்கனவே நான் வாங்கி வளர்த்துருக்கேன், ஆனால் சரியாக வரமாட்டேங்குது. ஏன்னா அந்த நர்சரியில் வாங்குகிற இந்த மொட்டுக்களும் இந்த பூக்கள் மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து இந்த துளிரும் வந்து அதிகமாக வரமாட்டேங்குது, மொட்டுக்களும் வரமாட்டேங்குது. அதோட முடிஞ்சிருது, அழிஞ்சிருது, இந்த செடியே காஞ்சி போயிடுது. சரி விதை மூலியமாக நம்ம இந்த செடியை வளர்க்கலாமே அப்படின்னு சொல்லி தான் விதை தேடிக்கிட்டு இருக்கேன், ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ எனக்கு நர்சரியில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விதை வந்து இதுலேருந்து நீங்கள் விதையை எடுத்துக்கோங்க, இந்த செடி இந்த பூ வந்து நல்லா காய விட்டிங்கன்னா இந்த செடியிலேயே காஞ்சி விதை வந்துடும். இந்த விதையை எடுத்து நீங்கள் போட்டு நிறைய செடி நீங்கள் வந்து வளர்க்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஐடியாவும் எனக்கு ரொம்ப கரெக்டாக இருந்தது. சரின்னு அதனால தான் இந்த செடியை வாங்கினேன். இதை விதை மூலியமாக நம்ம வந்து நிறைய உற்பத்தி பண்ணி நம்ம தோட்டத்தில் இது நிறைய வைக்கணுமேன்றதுக்காக வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்கு பாருங்கள். அடுத்து வந்து இது வந்து கொடி சம்பங்கிங்க. இந்த பச்சை கலரில் வந்து பூ வரும் இல்லைங்களா, அந்த கொடி சம்பங்கி இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இதை வாங்கியிருக்கேன். இது கொடி மூலியமாக நம்ம வந்து எங்கேயாவது கொடி ஏறுற மாதிரி இருக்கிற இடத்துல வச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது நல்லா வந்து இந்த நித்திமல்லி வந்து படர்ந்து வரும் பாருங்க, ஒரு நல்ல ஒரு பெருசாக வரும், அந்த அளவுக்கு இதுவும் வரும். அதனால கொடியாக ஏறுற செடி வந்து நம்ம கொடி போகிற மாதிரி இருக்கிற இடத்துல வச்சு விட்டோம்னா இந்த செடி வந்து சூப்பராக வரும். இதுக்கு வந்து பெருசாக பராமரிப்பு கூட தேவைப்படாது. அதனால இந்த செடி வாங்கியிருக்கேன். அடுத்து வெத்தலை, வெத்தலையுமே அதே தாங்க. என்னன்னு தெரில, எனக்கு வெத்தலை வந்து வாங்கி நான் நிறைய வைக்கிறேன், ஆனால் அந்தளவுக்கு வர மாட்டேங்குது. சரி இந்த வாட்டியும் இந்த வாங்கியிருக்கேன், பார்ப்போம் இது எப்படி வருதுன்னு தெரியல. இந்த ஒரு 5 செடி தான் நான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள் கமெண்டில். இப்போ எப்போவுமே நம்ம வந்து நர்சரிக்கு, அதாவது செடி வளர்க்குறவங்களுக்கு எந்த நர்சரி பார்த்தாலுமே எங்கேயாவது ஒரு போகிற வழியில் நர்சரி பார்த்தோம்னா உடனே இறங்கி நம்மளுக்கு செடி வாங்கணும்னு தோணும். அந்த மாதிரி போகும்போது தான் இந்த செடிங்கள்லாம் வாங்கிட்டு வந்தேன். இதை நம்ம வந்து வாங்கியிருக்க செடி பார்த்துட்டிங்க. இந்த கொடி சம்பங்கி வந்து இந்த பூ வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குங்க, ஆனால் வாசனை ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். வாசனை ஓரளவுக்கு வரும், ரொம்பலாம் வாசனை வராது. ஆனால் இந்த பூ வந்து நம்ம ஊசியில் கோர்த்து தலையில் வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். பச்சை கலரில் தான் இருக்கும் இந்த சம்பங்கி பூ. அதனால தான் எனக்கு இந்த செடியை ரொம்ப பிடிக்கும். அது கொஞ்சோண்டு அப்படியே நம்ம ஊசியில் கோர்த்து அந்த தலையில் வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால மட்டும்தான் இந்த செடியை நான் வந்து வாங்கியிருக்கேன்.
இதுவும் நல்லா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியல. நம்மளுக்கு வந்து நிழலாக இருக்கிற இடத்துல தான் இதெல்லாம் வைக்கணும். அந்த அளவுக்கு எனக்கு நிழலாக இருக்கிற இடத்துல வைக்கிற மாதிரி மண்ணில் இறங்கி இது வேர் நிறைய போகுன்றதுனால அந்த மாதிரி இடம் இல்லை, தொட்டியில் தான் வளர்க்கணும். பார்க்கலாம் இது எப்படி வருதுன்றதை. சரிங்க, நான் நர்சரியில் வாங்கின செடியெல்லாம் உங்கள்கிட்ட காட்டணும்னு தோணுச்சு, அதனால தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.